Welcome to S M real estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக எண்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பத்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜபிள் தான். நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். லோ பட்ஜெட்டில் அதிக அளவில் இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இது போல் லோ பட்ஜெட் வீடியோவுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.